மக்களே, ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு சிங்கிள் கட்டிலு வித்து மேட்ரஸோட. இங்க பாருங்க, இந்த மேட்ரஸும் இந்த கட்டிலையும் சேர்த்து நீங்க கொண்டு போனா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான். இதை நீங்க திவானுன்னு சொல்லிக்கலாம், கட்டிலுன்னு சொல்லிக்கலாம், சோஃபாவும் சொல்லிக்கலாம். மூணு பேர் உட்காந்தா சோஃபா, படுத்தோம்னா சிங்கிள் கட்டிலு, இல்லை நீங்க செவத்தை ஒட்டி போட்டீங்கன்னா திவானு. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இங்க பாருங்க மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் படுக்கக்கூடிய குயின் சைஸ் கட்டிலு மெத்தையோடு சேர்த்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. எத்தனை பேர் சேர்ந்து குதிச்சாலும் ஒன்றாகாது. பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மூணு பேர் படுக்கிற மாதிரி குயின் சைஸ் கட்டிலு வித்து பெட்டோட பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. இன்னொன்று இருக்கு பாருங்க, பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஸ்பெஷல் கட்டிலு, மூணு பேர் படுக்கலாம் வித்து மேட்ரஸோட தான். நான் சொல்றது எல்லாமே வித்து மேட்ரஸோட தான். மேட்ரஸோட கொடுக்கற வச்சுங்களேன், கடைக்காரரை பிடிச்சி கேள்வி கேளுங்க. சொன்னீங்களே ஏன் உங்களுக்கு கேள்வி கேளுங்க மக்களே. கடை பேர் வந்து B M furniture, contact number இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் எல்லாமே இருக்குது. உடனே போய் வாங்குங்க. இந்த கட்டில் வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. போங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? ஹாய் ஹலோ, Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். B M furniture அப்படின்னு ஒரு கடை. இந்த கடையை வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் டைம் வந்து நம்ம வீடியோ எடுத்தாச்சு. மறுபடியும் மறுபடியும் இந்த கடையில் வீடியோ எடுக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பர் ஒன்னு கேட்டிங்கன்னா ஆஃபர். இந்த கடையை அடிச்சுக்க வேறு கடையே இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதுக்கு காரணம் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இன்னொன்று வந்து இந்த ஓனர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, தராசில் நடுவில் ஒரு முள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முள் மாதிரி இந்த பக்கம் போக மாட்டார், இந்த பக்கம் போக மாட்டார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசுகிறாள். ஓகேங்களா? இதுதான், இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஆஃபர்னா ஆஃபர், ஆஃபர் இல்லைன்னா ஆஃபர் இல்லை, இந்த ரேட்டு தான்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பெஷலாக ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு திவான் Cott mattress போட்டிருக்கோம்.
ஆ
அது வந்து ஒரு ஆள் படுக்கிறது திவான் வித் மேட் மேட்ரஸோட தந்துட்டுருக்கோம்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஆள் படுக்கிற மேட்ரஸோட கொடுக்குறீங்க. ரைட், ஓகே. அப்புறம் ஓகே,
மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் யூனிட் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேர் படுக்கிற Cott with mattress பதினோராயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன்
ஆ ஆ பதினோராயிரத்தி ஐநூறுவாய்க்கு மூணு பேர் படுக்கிற மாதிரி கட்டிலும் மெத்தையும் சேர்த்து தராப்லையா? சரி, அது நம்ம காட்டுறதுக்கு முன்னாடி உங்கள் பேர், உங்கள் கடை பேர், கடை எங்கே இருக்கா சொல்லிட்டோமா ஆரம்பிங்க.
சார். நம்ம கடையை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை சார்.
சரிங்க,
டி நகரில் ஃபேமஸான கடை Saravana store.
Okay
T Nagar bus depot இறங்குனீங்கன்னா மேட்லி ரோடு சப்வேன்னு இருக்குது.
ஓகே,
சப்வேக்கு மேலே இருக்கிறது சரவணா ஸ்டோரு, சப்வேக்கு கீழே இருக்கிறது B M store.
B M
B M store சொல்லலாம், பிஎம் ஃபர்னிச்சரும் சொல்லலாம்.
எது வேணால் சொல்லலாம்.
டவுன் பிரிட்ஜ் இறங்கின உடனே வரலாம்.
சரி,
அப்படியே வெளியிலேருந்து வரவங்களுக்கு அசோக் பில்லர் வந்தீங்கன்னா அசோக் பில்லர் வந்தீங்கன்னா இங்கே ஸ்ரீனிவாசா தேட்டருக்கு கேட்கணும்.
ஓகே ஓகே
மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குனா Narayana mission matriculation Madley road சப்வேன்னு கேட்டு பிஎம் ஃபர்னிச்சருக்கு நீங்கள் வரலாம்.
okay. இவ்வளோ டவுட் இருந்து இதுக்கு மேலே டவுட் இருந்துச்சுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம்.
ஓகேங்க,
லொக்கேஷன், அட்ரஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா சார்?
கண்டிப்பாக சார். ப்ராடக்ட் நம்ம பார்த்துலாம். ஏன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
ஒன் பை ஒன்னாக காட்டுங்க சார், டைம் வேணாம்.
ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக காட்டிடலாம் வாங்க சார்.
ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு என்ன காட்ட போகிறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா திவான் Cott with mattress.
Okay,
நாங்கள் அந்த நாள் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு நாள் காம்பேக்டாக படுக்கக்கூடிய ஒரு திவான் காட்டு. இது திவான் காட்டு மட்டும் கிடையாது.
திவாகர். ஓகே.
இது வாங்கினீங்கன்னா வீட்டில் நீங்கள் செவுத்தை ஒட்டி போட்டுக்கிட்டீங்கன்னா உட்காருங்க, இப்படி உட்காருங்க, மூணு பேர் நாலு பேர் உட்கார சோஃபா வேணும்.
ஆ ஆ உட்காந்துக்கலாமா? ரைட், ஓகே. ஆ அழகா சோஃபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், படுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் சோஃபா வாங்க வே சோஃபாவும் வாங்க தேவைன்னா, கட்டலும் வாங்க வேணாம், சரிங்களா?
ஆ
சோஃபா வாங்கினா கட்டல் வாங்க வேணாம். இது ஒன்று வாங்கினாலே போதும், சோஃபாவாயிரும் கட்டலாயிரும்.
சரிங்க.
இது சாதாரண முறையில் செய்யலை சார், நம்ம தரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரி வச்சு செய்யறதுனால வெயிட் பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது.
ஓகே. ஆ
ரீப்பரே பாருங்கள், சாதாரணமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ரீப்பரு.
பாருங்கள் மக்களே எப்படி இருக்கும் பாருங்க.
இதில் எத்தனை பேர் வேணாலும் ஏறி குதிச்சா கூட, ஒரு குழந்தைங்கள ஏறி குதிச்சா கூட குத்தாத அளவுக்கு சாஃப்டான பிளேவுட் போட்டிருக்கோம்.
அஞ்சு சப்போர்ட் ஒன்றும் ஆகாது. ஓகே
இதுக்கு மேலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதனா வார்னிஷ் அடிச்சு கொடுக்குறதுனாலும் அடிஷ்னலாக அடிச்சு கொடுக்குறோம். இது வந்து பிஜி கெஸ்ட் ஹவுஸு, அப்புறம் வந்து ஹோட்டல் ரூம்ஸு எல்லாத்துக்கும் இது வாங்கிட்டு இருக்காங்க.
சரி. ஆ ஓகே. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு
இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கு. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே, cot with mattress, one year வாரண்டியோட தந்துக்கிட்டு இருக்காங்க.
சொன்ன சொல்ல மாற மாட்டீங்களா? அப்படியே கொடுக்கணும்.
இதுக்கு பேர் என்ன?
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இது செட்டு கட்டு, இந்த கீழே உள்ள கட்டிலும் சேர்த்து இதுவும் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து எவ்வளோ நாள் இந்த ஆஃபர் அதை சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக கொடுக்கும். ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. எப்பயுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் இது வந்து இருக்குது சார்.
முந்நூற்றி அறுபத்தி நாள் ஆஃபர் இருக்குது.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது.
நீங்கள் ஒரு ஆள் உங்களுக்கு படுக்கிற மாதிரி வேணும்னாலும் சரி, சோஃபா வேணாலும் சரி, ஏ டு செட் எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகிக்கிறோங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து வாங்கிட்டு போய்க்கிங்க. ஓகேவா?
அப்புறம் உங்கள் சேனலுக்காக சரி, இந்த வருஷத்துக்காக சரி, புதுசான ஒரு ஆஃபர் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி. அது என்னங்க
யாருனாலே கொடுக்க முடியாத விலையில, யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு விலையில தான் இருக்கேன். இது வந்து குயின் சைஸ் திவான் காட்டு.
என்னங்க இவ்வளோ பெருசாக இருக்குது?
ஃபஸ்ட்டு பார்த்தது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது சிங்கிள் திவான் காட்டு.
ஆ
இது குயின் சைஸ் திவான் காட். குயின் சைஸ் திவான் காட்னா மூணு பேர் தாராளமாக படுக்கணும்.
சரிங்க. ஆ
இப்போ beach, guest house, Hotel ரூம்ஸ்க்குலாம் வேணும்னா இது பல்க் ஆர்டர் அவைலபிள்.
okay.
ஏன்னா நான் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சு செய்கிறேன்.
ஆ
இதோட தரம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தாராளமாக படுக்கலாம். பாருங்கள், அடுத்து பாருங்கள், இது ஏறி குதிக்கிற அளவுக்கும் இப்போ சப்போஸ் இது தாங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எடுங்க பாப்பா, வாங்க எல்லாரும் கொஞ்சம் எல்லாம் ஏறுங்க, ஏறு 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 ஏறுங்க, பார்த்துங்க பார்த்துங்க பாரு.
ஆமாம், நல்லா இருக்கு. வாங்கப்பா, எல்லாரும் வாங்கப்பா, எல்லாரும் இறங்குப்பா. ஏ ஏ ஸோ மூணு பேர் ஏறியும் வந்து இருக்காங்க.
மூணு எத்தனை பேர் வேணாலும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திவானுன்றப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் மாடி ஏற்ற முடியாது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏற்ற முடியாது, இது பெருசாக இருக்கும்.
ஆ சரி, ரைட்டு.
ஆனால் டிஷ் மாடல்லையும் நாங்கள் தருவோம். இது வந்தீங்கன்னா டிஷ் மாடல் பண்ணிக்கலாம் நீங்கள்.
இது எப்படி ஓப்பன் பண்ணிக்கலாமா? அதா?
ஆமாம், இந்த பாருங்க, இதை ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான ரீப்பர்ஸ் இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஓ, இதை தனித்தனியாக கழட்டிக்கலாம். ஆ
இது தனியாக வந்துடும், இது தனியாக வரும், அது தனியாக வந்துடும், இது தனியாக வரும்.
ஓகே. எல்லாமே தனித்தனியாக வந்துடும்.
இதையே எனக்கு கட்டல் மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் ஹைட்டு கொஞ்சம் ஏற்றுவோம், கொஞ்சம் ஹைட்டு ஏற்றுவோம்.
அழகாக மேலே கொண்டு போய் ஃபிட் பண்ணிக்கலாம். ஆ ஆ ஓகே.
சாயறதுக்கு என்ன ஒன்றான இந்த மாதிரி போர்டு அப்படி ஏற்றுறப்ப உங்களுக்கு ஒரு க ஃபேன்சி கட்டலாகவே ஆயிரும்.
ஆ
அது மாதிரி வரப்ப அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் சார்ஜஸ் வரும்.
சரி, ஓகே ஓகே.
சரிங்களா?
இந்த மாதிரி பிளைனாக வந்துச்சுன்னா ஒரு ரேட்டு, பின்னாடி அந்த மாதிரி ஆக்கு.
இது ஆமாம், இல்லை இல்லை ஒரு ரேட்டு கிடையாது.
ஆ
ஒரு ஆள் படுக்கிறது ஐயாயிரத்தி ஐநூறு, மூணு பேர் படுக்கிறது கட்டல் வித் மேட்ரஸ்ஸு, மூணு பேர் படுக்கிற குயின் சைஸு பதினோராயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்.
ஆ ஆ ஏய், உண்மையை சொல்லுங்கள். இங்கே வாங்க, இங்கே வாங்க. இல்லை, இது என்ன நம்ப முடியாது.
பதினோராயிரத்தி ஐநூறுரூபா.
உத் அவர் தான் சொல்ல, நான் சொல்ல கிடையாது.
இல்லை, இது மேலே ஏறி நின்று சொல்லலாமே, நல்லா இருக்கும்.
ஆ ஏறு சொல்ல, நானே ஏறவா?
ஆ வாங்க, ஏறி நின்று சொல்லலாமே.
ஓகே, சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
இது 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 வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் படுக்கக்கூடிய திவான் காட்டு வித் மேட்ரஸோட பதினோராயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு.
ஆ ஓகே ஓகே. மேட்ரஸே அவ்வளோ கொள்ள ரேட்டுக்கு சொல்கிறாங்களே வெளியே, ஐயாயிரம் ஆறாயிரம் மேட்ரஸ் சொல்கிறாங்களே.
ஆமாம், மேட்ரஸே மேட்ரஸே நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் சார் வரும் உங்களுக்கு தனியாக எடுக்கிறப்ப.
ஆ இது இவ்வளோ பெரிய மேட்ரஸ் சேர்த்து தரீங்களா?
ஆமாம், ஃபோம் மேட்ரஸ் தான் தரும்.
சொன்ன சொல்ல மாற மாட்டீங்களா?
சொன்ன சொல்லி எப்பயுமே வராது சார். அதான் நீங்கள் தான் சொன்னீங்க, தராசு மாதிரி நாங்கள் மழை அடித்தாலும் சரி புயல் அடித்தாலும் சரி அதே நிலை கட் மெத்த பதினொன்று.
சரி, ரைட்டு. பதினோராயிரத்தி ரூபாய்க்கு கட்டிலும் மெத்தையும். இவ்வளோ பெருசு பார்த்துங்க மக்களே.
ஆமாம், அது ஸ்ட்ராங்காக பார்த்துக்குங்க.
இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? சரி சார், உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு வாரண்டி கேரண்டி எது கொடுக்குறீங்களா?
ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது சார்.
ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு.
ஒரு வருஷம் வாரண்டி, அஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷம் உழைக்குன்ற கேரண்டி தரேன்.
ஓகேங்களா? சொல்லிட்டாரு, அது வேற இருக்கு. ரைட், ஓகே, சொல்லிட்டாரு.
கண்டிப்பாக தரேன், கண்டிப்பாக தரேன்.
சொன்ன சொல்லி ஒரு சொல்லியிருக்காரு.
இந்த மரத்தெல்லாம் பாருங்கள், அப்படியே மரத்தெல்லாம் பாருங்கள், மரத்தெல்லாம் பாருங்கள்.
ரெக்கார்டு பண்ணிட்டு வாங்க, ரெக்கார்டு பண்ணிட்டு கொண்டு வாங்கிட்டு போங்க.
நாலு இன்ச்சில் பல நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சில் போட்டிருப்போம், அஞ்சு இன்ச்சில் போட்டிருப்போம். இதுக்கு பாரு இந்த பக்கம் அஞ்சுக்கு ஒன்றரை அஞ்சுக்கு ரெண்டரை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி,
ஒரு கட்டிலுக்கு தேவையான அளவுக்கு தான் போடுவோம். காலை பார்த்தீங்கன்னா மூணுக்கு நாலு போடுவோம், நாலுக்கு மூணு போடுவோம், எல்லாம் போடுவோம்.
ஓகே ஓகே
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹார்ட்வுட் பிளேட் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சார், என்னோட அனுபவத்தில் நான் ஒன்று சொல்கிறேன் சார். இது மைண்டில் நீங்கள் வச்சுங்க. நிறைய கடை நான் வீடியோ எடுத்திருக்கேன், ஆயிரம் கடை வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு அனுபவம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் தன்னோட கடை பேரை அவங்களாலே அவங்க வாயாலே கெடுத்துருக்காங்க. அதாவது தவளை தன் வாயாலே கெடணும், அவங்க வாயாலே கெடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் கடைக்கு மக்களை வர வைக்கணும்னு சொல்கிறாங்க, விலை கம்மியில் சொல்லிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அது ஸ்டாக் இல்லை, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து அந்த தப்பை பண்ணாதீங்க சார்.
எப்பயுமே கிடையாது சார்.
ஆ
இங்கே வந்துச்சுன்னா இங்கே வாப்பா, நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்டாக் இல்லை புக்கிங்.
ஓகே ஓகே, புக் பண்ணிங்க.
ஆயிரரூவா கட்டி புக் பண்ணிக்கோங்க, ஆயிரரூவா கட்டி புக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கு பத்து நாளில் தரேன், இல்லை எட்டு நாளில் தரேன், இல்லை அடுத்த நாளில் தரேன்.
ஓகே ஓகே, அவ்வளோதான்.
இதுதான் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் சரிங்களா?
ஓகே, ஆ இருக்கும். பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கட்டிலும் மெத்தையும் சேர்ந்து.
டுவெண்ட்டி ஃபோர் செவன் இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, பன்னெண்டு மணி நேரமும் ஒர்க் இருக்குது.
ஆ சரி, ஓகே ஓகே.
சரியா? இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் பண்ணல நாங்கள், ஏன்னா ஆளுங்க அந்த அளவுக்கு அமையலை.
நைட்டு படம் தூங்கிடுவாங்க. ரைட்டு, ஆ
உங்களுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு ஆஃபர் இருந்த ஆஃபர் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
சரி,
இன்னும் P G guest house hotel rooms வேணும் அவங்களுக்குலாம், இன்னும் நான் சிறப்பான முறையில் பண்ணித்தரேன்.
ஆ பண்ணி தரீங்க, கேட்டுங்க.
சரிங்களா? நான் சொன்ன கேஷ் ரீதியாக. சரிங்களா?
சரி, ஓகே சார். அடுத்து என்ன இருக்குது சார்?
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டலே பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஆ கட்டில்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா படாக்கில் வரும்.
ஆ
இது படாக் படாக் மரம்.
படாக்கு. சரி சார், ஆ
இதெல்லாம் சாதாரண கிடையாது சார். பாருங்கள், மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு பலகை பாருங்கள். என்னோட மூணு விரல காட்டுறோம், மூணு இன்ச்சில் பலகை போட்டுருவோம்.
பாருங்கள் எவ்வளோ. ரைட்டு, கரெக்டு. ஓகே.
அஞ்சுக்கு அஞ்சு கால், நாலுக்கு நாலு கால், நாலுக்கு நாலு கால், ஏழு அடியில் போல்டு வந்துடும்.
ஆ ஆ
இதுக்கும் பிளாட்ஃபாரம் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது பேர் ஏறி நின்னாலும் ஒன்றாகாது, ஒன்றாகாது.
ஒன்றாகாது.
நீங்கள் ஏறி நின்னாலும் ஒன்றாகாது.
பதிமூணாயிரத்தி
பதிமூணாயிரத்தி ஐநூறுவாய் கட்டல் வித் மேட்ரஸ்ஸு.
கட்டில் மெத்தையும் சேர்த்தா?
ஆமாம், இந்த மெத்தையும் தான்.
ஏ நாங்கள் கட்டில் மட்டும் உண்மையாவா?
அது சாதாரண சாதாரண மெத்தை இல்லை. இந்த மெத்தையோட
உண்மையாக உட்காருங்க, உட்காருங்க. நீங்கள் பதிமூணாயிரத்தி ரூபாய்க்கு இந்த கட்டில் மெத்தையும்.
கார்விங் இதில் நூ ஒரு பதினஞ்சு விதமான கார்விங் இருக்குது.
ஆ சரி.
இதில் பீகாக் இருக்குது.
ஆ டிசைனு நிறையா இருக்குது.
இன்னும் உங்கள் உங்கள் ஆமாம் டிசைன்ஸ். ஆமாம், சில பேர் வந்து எனக்கு உருவம் வேணாம் அப்படின்னா ஃப்ளவர் இருக்குது, சூரியன் இருக்குது, heart in with heart heart மாடலில் இருக்குது, ஹேண்ட் ஷேக் இருக்குது.
ஆ ஆமாம் சொல்லுவாங்க, கரெக்டு. அந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
எல்லாமே பதிமூணாயிரத்தி ஐநூறு.
டிசைன் மாற மாற ரேட்டை கூட சொல்ல மாட்டீங்க.
ஆமாம், அதெல்லாம் கிடையாது. பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
கட்டில் மெத்தையும் சேர்த்து.
ஆமாம், சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
ஆ ஆ அங்கே சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லாதீங்க.
சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துக்கிட்டு இருக்கோம்.
ரைட்டு.
சென்னையில் எந்த மூலையில் இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி. ஆனால் ஒன்றே ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இது மாதிரி இருக்குன்னா ஒரு ஃப்ளோருக்கு கண்டிப்பான ஒரு முந்நூறுரூபா சார்ஜஸ் பண்ணுவோம். ஏன்னா இது வெயிட் அதிகமான பொருள்.
ஆ அவங்க அந்த முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருங்க மேலே, அப்படி தானே?
கண்டிப்பாக இப்போ உங்கள் வீடு வந்து தாம்பரத்தில் இருக்குது, தாம்பரத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும், ஆ வாங்கப்பா அப்படின்னு சொன்னால் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவேன் நான்.
ஆ சரி. ஆ கொடுத்துரும். ஆனால் மேலே யாருக்கும் பணம் வாங்குறீங்க.
ஆமாம், அதே போல் ஃப்ரீ டெலிவரி கூட பார்த்தீங்கன்னா எங்களோட அலாட்மெண்ட் வச்சு தான் தருவோம். எப்படின்னா இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணீங்கன்னா மூணு நாள் நாலு நாளில் தருவோம்.
சரி,
இந்த ஒரு கட்டிலுக்காக நாங்கள் அனுப்ப முடியாது.
ஓகே ஓகே.
எனக்கு இமீடியட்லி வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக நீங்கள் பே பண்ணீங்கன்னா நாளைக்கே தருவேன்.
நாளைக்கு எடுத்துக்கலாம். அது அடிஷ்னலாக ஒரு அமௌண்ட் கேட்பீங்களா?
அது அர்ஜென்ட் அமேசானில் போடுறாங்க தெரியுமா?
ஆமாம், அவங்களுக்காண்டி ஸ்பெஷலாக போடுறனால.
அமேசானில் வந்து உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பான்.
ஆ, ப்ரீமியம் ஒன்று இருக்குது.
அந்த டைமில் கொண்டா உங்களுக்கு வந்து டெலிவரி ஃப்ரீ கொடுப்பாங்க.
ரைட்டு, ப்ரீமியமில் ரைட், அந்த மாதிரி.
அர்ஜென்ட்டாக டெலிவரி வேணும்னா நூறுரூபாலேருந்து இரநூறுவா சார்ஜ். அதே தான் நாங்கள் பண்ணுறோம்.
சரி, ஓகே. சரி சார், கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். சொன்ன சொல்ல மாற மாட்டீங்களா?
மாற மாட்டோம் சார், மாற மாட்டோம் சார், மாற மாட்டோம் சார், மாற மாட்டோம் சார்.
மாற மாட்டீங்களா? எனக்கு சத்தியம் பண்ண, மக்களுக்கு சத்தியம் பண்ணுங்க. மாற மாட்டீங்களா? சொன்ன ரேட்டு கொடுப்பாப்புல, வந்து வாங்கிக்கிங்க. அடுத்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அடுத்து நம்ம அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பன்னெண்டாயிரம் ரூபா சோஃபா வச்சுருக்கோம். அந்த சோஃபா செட்டு.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சோஃபாவா?
ஆமாம், இதோ இருக்குது.
அது இங்கே இருக்கு. பன்னெண்டு ரூபாய்க்கு எத்தனை? மூணு பேருக்கு வர்றதா?
இல்லை சார், அஞ்சு பேர் சார்.
அஞ்சு பேருக்கு வர்றதா?
ஆமாம்,
எங்க அது? ஓ, இதுங்களா?
இந்த சோஃபா செட்டு விலை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். சரிங்களா?
ஃபர்னிச்சர் தூக்கி போட்டீங்க, ஃபோமை தூக்கி போட்டீங்க.
ஆமாம், இந்த சோஃபா செட்டோட விலை பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும்.
சரி,
இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் sofa set sir sofa set with இதோட சேர்த்து பதினாலு ரூபா பதிமூணு ரூபா தரேன்றாங்க, பத்து ரூபாய்க்கு தரேன்னாங்க.
யானைக்கால். ஆ,
அதில் ஒன்றுமே கிடையாது. இது நாங்கள் அஞ்சுக்கு அஞ்சு போடுறோம், அவங்க நாலுக்கு நாலு போடுவாங்க.
ஓ, அதுதான் வித்தியாசமா?
அதை நீங்கள் பார்க்கலாம். நான் ஓப்பனாக சொல்லிடுவேன்.
சரி.
நான் அஞ்சுக்கு அஞ்சு கால் போடுறது இந்த ரேட்டு.
ஆ ஆ சரி,
அதே பத்து ரூபாய்க்கு வேணால் நாலுக்கு நாலு, நாலுக்கு நாலு நான் செய்ய மாட்டேன். ஏன்னா அது சோஃபாவில் தாங்காது.
ஓகே,
சோஃபான்றது ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோ இருந்தால் தான் உட்கார முடியும். இது பன்னெண்டாயிரம் ரூபா வரும்.
ரைட்டு.
சாரோட சேனல் சொல்லி வரவங்களுக்கு செட்டு மட்டும் வாங்கினா பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, பதினோராயிரத்தி ஐநூறுவாய்க்கு சோஃபா மட்டுமா?
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, சோஃபா மட்டும், சோஃபா மட்டும்.
இதை சேர்த்தான்னு கேட்குறேன். சோஃபா மட்டும் பதினோராயிரத்தி ஐநூறுவா, அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், ஃபைவ் சீட்டரு. அது ஆமாம், நாலுக்கு அஞ்சுக்கு அஞ்சு கால், அஞ்சுக்கு அஞ்சு கால்.
ஃபோர் இன்ச்சு. ஓகே, அஞ்சுக்கு அஞ்சு கால். ரைட், அஞ்சு அஞ்சு கால். ரைட்டு. ஆ ஆ இதுக்கு எவ்வளோ ஆகும்?
ஓகேவா? இது cushion moulded cushion, five years warranty.
ஆ,
இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறுவா. ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு பன்னெண்டும் எவ்வளோ ஆச்சு?
எவ்வளோச்சு? பன்னெண்டு, பத்தொம்பது ஐநூறு, ஐநூறுரூவா.
பத்தொம்போது ஐநூறு. உங்கள் சேனலில் சொல்லி வரப்போ ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் வந்துடும். அவ்வளோதான், ஆயிரம்.
ரைட், ஓகே. அப்போ இப்போ அது வேணாம், நிறைய பேர் இதே கூட வாங்கி உட்காந்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா வேணுன்றவா வந்து வாங்கிக்கோங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாகுபலி செட்டுன்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்டைலில் நாங்கள் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் போட்டுருக்கோம்.
அடுத்து. ஆ, ஓ, இதுதான் பாகுபலி செட்டா?
இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கால் இருக்கும்.
சரி, அம்மா, இது தூக்குறதுக்கே ப பயங்கரமாக இருக்கும் போலக்கே.
ஓகேவா? அஞ்சுக்கு அஞ்சு கால் இருக்கிறது பத்தொம்போதாயிரம் ரூபாய் வரும்.
சரி தம்பி, இங்கே வாங்க தம்பி, தூக்கி காட்டுங்க, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகேங்களா?
தூக்குங்க. ஏய், இங்கே மாதிரியா ரெண்டு பேர் வேணாம் இதை தூக்குறதுக்கு. Baahubali sofa set.
அதாவது இது பேர் ஸ்கொயர் லெக்குன்னுவாங்க, even லெக்குன்னு சொல்லுவாங்க.
Okay okay.
இது பேர் பாகுபலி. இது பேர் பிக் பா மினி பாகுபலின்னு ஒன்று இருக்குது.
ஆ
பிக் பா இது வந்து பாகுபலி.
ஆ பாகுபலி.
பாகுபலி இந்த பாகுபலியில் வந்து அஞ்சு கஞ்சு போட்டுருவோம், அஞ்சு கஞ்சு லெக்கு போட்டுருவோம் நாலு பக்கமும்.
ஆ ஓகே, நாலு பக்கம் போட்டுருங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்கள் சேனலில் சொல்லி வரவங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு செட்டு மட்டும் தான் எல்லாமே நான் சொல்கிறேன்.
Okay okay.
இதுக்கு குஷன் வேணும்னா எழுநூற்றம்பது ரூபா வந்துடும்.
ஆ
ஓகேங்க. இது சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துடுவேன் இந்த செட் எடுக்கிறவங்களுக்கு.
ஓகே ஓகே
அந்த பன்னெண்டாயிரம் ரூபா பதினோராயிரத்தி ஐநூறுவா எடுக்கிறதுல நான் தர முடியாது சார். ஏன்னா நான் ஒரு நாற்பது பேரை வச்சு உழைச்சிக்கிட்டு இருக்கோம், வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் ஆயிரம் ரூபாய் தான். அது டெலிவரி சார்ஜுக்கு நம்மளால் கொடுக்க முடியாது.
இது குஷன் இல்லாமல் என்ன ரேட்டு?
இது குஷன் இல்லாமல் பத்தொம்போதாயிரம் ரூபாய்.
ஓகே,
உங்கள் சேனலில் சொல்லி வரவங்க பதினெட்டாயிரம் ரூபாய் தருவோம்.
பதினெட்டாயிரம் தரீங்க.
குஷனுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் தான். உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுபாய்க்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும்.
அதை வா தனியாக வாங்கிக்கலாம்.
அதுவே எனக்கு குஷனோட எனக்கு செட்டு வேணும் அப்படின்றவங்களுக்கு இது பேர் வந்து இம்போர்ட்டட் செட்டு.
ஆ
இந்த இம்போர்ட்டட் செட்டு பார்த்தீங்கன்னா மலேசியன் இம்போர்ட்டட் இது பேர்.
ஆ
இது வந்து one year warranty, five years guarantee கொடுத்துருவோம்.
ah
சரிங்களா? இந்த செட்டு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தந்துக்கிட்டு இருக்கோம்.
அஞ்சு வருஷம் guarantee.
One year warranty, five years guarantee.
இது எல்லாமே சேர்த்து செட்டோட.
ஃபைவ் சீட்டர் வந்து பதினெட்டு ஐநூறுக்கு இருக்கும்.
அப்போ இது இது செ செம்மையாக இருக்குது, இது கூட வாங்கிக்கலாமே மக்கள்.
நீங்கள் நிறையா போயிட்டு தான் இருக்குது. உட்காந்து பாருங்கள், பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு,
நம்மகிட்ட எல்லா சோஃபா கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான இதில் இருக்குது.
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் சார், இப்போ உங்கள் சேனலுக்காக லக்ஸரி ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஆ,
லக்ஸரிக்கு போகலாம் வாங்க, டைம் ஆகிட்டு இருக்கு.
லக்ஸரிக்கு போகலாம் வாங்க.